पेसेस पेस सेक्युर डिजिटल पेमेंट्स विथ मल्टीपल फीचर्स एंड ग्रेट सक्सेस रेट मैं देख भी नहीं हूँ ये उन दिन पहले ये उन दिन कंपनी है बट अनुरंजन हमेशा ज़्यादा पहुँची एंड आई थिंक पहले ना कपड़ा आरंभ थी पहले नहीं थे पन्नड़ लेर एंड आई थिंक पन्नड़ लेर के बाद அப்புறமா அதுக்கப்புறமா வந்து ஒரே பிரச்சனை அப்படி அதெல்லாம் இருந்தா தானே நம்ம வாழ்றோம் அதனால அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா இந்த கட்டிடத்தில் இப்படி பிரச்சனை இருக்கு எழுதி போட்டால் அரசியல் ஆளுமைகளை கூப்பிட்டு அவங்கவுங்க வசதிக்கு செய்யல நான் என்ன சொல்றேன்னா எப்படி யார் செஞ்சுதானே பரவாயில்லை பட் நம்மளுடைய டப்பிங் உடைய மெம்பர்ஸ் இருக்கக்கூடாது எதுக்குன்னா நீ பேசுறதுக்கு வாழ்வொரு செய்கிற மாதிரி இருந்தா அப்படின்னு நினைச்சு இந்த யூனியன் வாழ வேண்டும் ராதா ரேவி இருக்கிற யூனியன் வந்து கஷ்டம் ராதா ரவி சினிமா இருந்து கூட சினிமா வேலைன்னு சொல்ல கூட்ட உங்களுக்கு பிடிக்காத செஞ்சு இருக்கலாம் பிடிக்காததை செஞ்சுக்கலாம் பிடிக்காத செய்யும் போது ஒழிகேன்னு சொல்லும் போது பிடிச்சத செய்யும் போது வாழ்காண்ட சொல்லியாரு என்னுடைய அனுபிச்சகத்தில் செல்லுமணி வரல போய் ஒரு வார்த்தை சொன்னேன்

செல்லுமணி அவர்களுக்கு சாமிநாதன் தெரியும் நான் கொஞ்சம் அது எதுக்காக சொல்றேன்னா இப்போ எடுத்தோன்ன கட்டிடம் பாருங்க எல்லாருக்கும் ஆச்சரியம் எப்படி உடனே கேட்டீங்கன்னா அது எந்த உறுப்பினர்களால மட்டும்தான் செஞ்சேன் ஏன்னா அவங்க முயற்சி தான் இதை நம்ம செஞ்சோம் நம்ம முன்னாடி இருந்து செஞ்சோம் அதனால எல்லா புகழுமே இந்த உறுப்பினர்களுக்கு தான் செஞ்சுங்க எனக்கு நானும் ஒரு கட்சியில் உறுப்பினர் இருந்தால் சொல்லிக் கொள்கிறேன் தயவு இதே ஒற்றுமையோடு நீங்கள் செயல்பட என்று சொல்லி சகோதரர் செல்வ தலைவர் செல்வமணி அவர்களுக்கும் செயலாளர் சாமிநாதன் அவர்களுக்கும் பொருளாளர் அன்பு சகோதரர் செந்தில் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி வணக்கங்களை கூறி இங்கே வந்து கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் உலமாற என்னுடைய நன்றியை தெரிவித்து பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் அனைவருக்கும் வணக்கம் இன்று நமது டப்பியூ யூனியனிட புதிதான கட்டடம் அனைத்து விதிமுறைகளோடு அரசு வகுத்த அனைத்து விதிமுறைகளோடு இந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்கு சம்மேளனத்தின் சார்பில் நாங்கள் நிர்வாகிகள் இந்த திறப்பு விழாவில் கலந்துக்கிட்டோம் எங்களை அழைத்து இந்த திறப்பு விழாவை இனிமையாக நிறைவேற்றிய டபியூ யூனியன் தலைவர் சகோதரர் திரு ராதாரவி அவர்களுக்கும் அதனுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் சம்மேளனத்தின் சார்பில் எங்களுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கோங்க சகோதரர் ராதாரவி பேசும்போது சொன்னாங்க சின்ன சின்ன பிரச்சனைகளை கடந்துதான் இந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்குங்க உண்மையாவே வந்து சென்னையில விதி மீறிய கட்டிடங்களை எடுக்கணும்னா நைன்டி நைன் பர்சன்ட் கட்டிடங்களை எரிச்சுதான் இருக்கும் அது சின்ன சின்னதாக ஏதோ ஒரு விதிமுறையில் இருக்க தான் செய்யும் அது வெளியிலிருந்து அதை யாராவது வந்து கேள்வி கேட்டு யாராவது பண்ணா பரவாயில்ல சில சமயங்கள்ல சங்க தேர்தல்கள் நிற்கும் போதும் இல்ல சங்க நடவடிக்கைகளை பாதிக்கப்படும் போதும் அவங்க வந்து சங்கத்தையே அந்த எந்த மரத்துக்கு நாம் நிக்கிறோமோ அந்த மரத்துல இருந்து மேல இருந்த சில எச்சங்களோ சிலைகளோ இலைகளோ நம்ம மேல விழுதுங்கிற ஒரு கோபத்துக்காக அந்த மரத்தையே வெட்டுறதுங்கிறது எவ்வளவு முட்டாள்தனமோ அது போல சங்க நிர்வாகத்துல ஏதோ ஒரு நடவடிக்கை நம்மளால எடுத்தாங்கிறதுக்காக சங்க கட்டிடத்தையே வந்து இடிக்கிறதுக்கு நாம சங்க உறுப்பினர்கள் காரணமா இருக்கிறது அது ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு செயல் வெளியே இருக்கவங்க யாராலும் பண்ணிக்கலாம் உள்ள இருக்கிறவங்க அது ராதார கட்டணம் கிடையாது இது இது வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது உறுப்பினர்களோட கட்டணம் அவரோட உழைப்புல கட்டடம் சில நேரங்கள்ல வந்து கட்டடம் இடிக்கப்படும் போது அது குப்பமேடாவோ வெறும் கட்டிட சோறாவோ மாறி போயிடுது ஆனா இந்த கட்டடம் இடிச்ச மறு வருஷமே எழுந்து பிரம்மாண்டமா எழுந்து நிற்குது இது அனைவருக்கும் ராதார விசாருக்கு மட்டும் இல்ல அதனோட உறுப்பினர் அனைவருக்கும் ஏன்னா பொதுவா இது மாதிரி நடக்கும்போது அந்த நிர்வாகத்து மேல மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படும் உறுப்பினர்களுக்கு இது மாதிரி பண்ணிட்டாங்களே பண்ணிட்டாங்களே ஆனால் நீங்க என்ன பண்ணாலும் நாங்க வந்து நிர்வாகத்தோடு நினைந்து நின்று இந்த கட்டிடத்தை நாங்கள் மறுபடியும் கட்டி நடத்தி காட்டுவோம் அப்படின்னு வந்து ஒரு தீவிரமான உறுதியோடும் ஒற்றுமையோடும் இந்த பில்டிங் கட்டிருக்காங்க அந்த வகையில நிச்சயமா வந்து இந்த உறுப்பினர்களுக்கும் அதை தலைமையேற்று வழிநடத்துகின்ற ராதாரனுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் ராதாரவி சார் எப்படின்னா அவர் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒரு நாற்பது வருஷமா தெரியும் நான் எண்பத்தி அஞ்சுல முதல்ல ஒரு படம் வந்து உள்ளத்தில் நல்ல உள்ள ஒரு படம் வந்து நாங்கள் பண்ணுவோம் மணிவண்ணா சார் டைரக்டர் நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் அன்னைக்கு என்ன மரியாதையோ என்ன நட்போ அதே நட்போட ஒரு நாற்பது வருஷமா வந்து எங்க கூட அவர் பழகிட்டு இருக்கும் சில நேரங்களில் வந்து அவர் முள் பூத்த ரோஜா செடி மாதிரியோ இல்லை வந்து பலாப்பழம் மாதிரியோ இருப்பார் சில நேரங்களில் அதனால வந்து நம்ம அவரை உடனே வருத்திட கூடாது அந்த அதற்குள்ள இனிமையான ஒரு சுவையான பலாச்சொலைகள் இருப்பது போல ராதாவிங்கிற ஒரு மனிதருக்குள்ள எப்பவுமே நல்ல எண்ணங்கள் தான் இருக்கும் யாரையும் வந்து கோபத்துல அவர் ரெண்டு மூணு வாரம் தீட்டினாலும் அவர் நான் ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பேன் அவர் யாரையாவது மரியாதையா கூப்பிட்டாருன்னா உன்னை அவன் கூப்பி யார கூப்பிட்டாரோ அவன் ரொம்ப வருத்தமா என்னன்னு என்னன்னா என் மேல கோவம் தான் மரியாதையா கூப்பிட்டா ஏண்டா கோவம்னு நினைக்கிறாங்கன்னா அவர் அவர் வார்த்தையில அவர் பாஷையில வாடான்னா வாடான்னாதான் அழைக்கப்படுறவங்க வந்து சந்தோஷமா என்னன்னு அப்படின்னு வந்து நிற்கிறேன் அது வந்து என்னன்னா அவர் ஒரு நிர்வாக தலைவரா வந்து இவங்களுக்கு நடந்துக்கல அது வந்து ஒரு ஒரு சகோதரனா ஒரு மூத்த அண்ணனா தான் எல்லாருடையும் நடந்துட்டு இருக்காரு அது சில நேரங்களில் சிலருக்கு ஒரு வழி ஏற்படுத்திருக்கலாம் அதை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை சகோதரர் ராதாரவி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இனிமையான மனிதர் சம்மேளனத்துக்கு மிக மிக ஆதரவான மனிதர் எங்க போனாலும் சம்மேளன உறுப்பினர்கள் இல்லாம அவர் வந்து நான் வேலை செய்யறதே இல்லை அது எந்த காலகட்டத்திலையும் வந்து அது ஒரு வழக்கமாக வச்சிட்டு இருக்க அதனால அவரோட நிர்வாகத்தும் அவங்க யூனியனுக்கும் நாங்கள் வந்து சம்மேளனம் எங்களுடைய முழு ஆதரவு எப்பவுமே நாங்கள் கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம் அதனால தான் இன்னைக்கு ஒன்பது மணிக்குலாம் நாங்கள் எட்டு ஐம்பத்தஞ்சு வழக்கமா ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் லேட்டா போலாம்னு நாம் நினைப்போம் ஆனா இந்த நிகழ்ச்சிக்கு நான் ரெண்டு மூணு நாள் முன்னாடியே கேட்டு இருக்கேன் ஃபோன் போன் பண்ணி கதிர் எப்போ பாரு ஆனே கரெக்டா ஒன்பது மணிக்கு நான் எட்டு ஐம்பத்தஞ்சு வந்து இந்த நிகழ்ச்சி கலந்ததுக்கு காரணம் வந்து என்னன்னா இதுல ஒரு வினாடி கூட நம்ம நேரமா காலம் கடந்து போகக்கூடாது கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தாலும் அந்த எண்ணம் எதனால ஏற்பட்டதுன்னா ரவிசார் மேல இருக்கிற அன்பு நட்பு அவர் மேல இருக்க மரியாதை அந்த உறுப்பினர்கள் மேல இருக்கு அது போல கஜிரா இருக்கட்டும் சாஜிதாவா இருக்கட்டும் அதுல இருக்கிற எல்லா உறுப்பினர்களுமே கூட ஒரு அன்பான ஒரு நிர்வாகிகளாக அன்பான சகோதரானிருக்காங்க அது போல இன்னொரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா சமீபத்தில் நடந்த தேர்தல்ல சில வந்து அவரோடவே பயணிச்ச சில பேர் இருக்காங்க அவருக்கு வந்து நகமும் சதயமா இருந்த சில பேர் இருக்காங்க அவருக்கு வலதும் இடதமாக இருந்த சில பேர் இருக்காங்க அவங்க எந்த காரணத்தை கொண்டும் அதை விட்டு விலகி போகக்கூடாது நான் ரவி அண்ணனுக்கும் அது வந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் ஏன்னா அவங்க வந்து இருபத்தஞ்சு வருஷமா ஏதோ ஒரு இது இருக்காங்க வழக்கமாக வந்து தப்பு பண்ணால் அதை மன்னிச்சு அதை அரவணிச்சு போறதுதான் தான் ரவி ரவி அண்ணனோட மிகப்பெரிய குணம் அதனால அவர் என்னவா இருந்தாலும் அது போல விலகி நிற்கிறவனும் என்னவா இருந்தாலும் தயவு செய்து உங்களோட ஒற்றுமை தான் ஏன்னா உன்னா எவ்வளோ நாள் தெரியாது அதுக்கப்புறமா வந்து நீங்க தான் இந்த சங்கத்தை எடுத்து நடத்த போறீங்க அப்போ அதனால எப்பவுமே வந்து டப்பிங் யூனியன் வந்து ஒரு வலிமையான யூனியனா இருந்திருக்கு எல்லாருக்குமே இப்போ மட்டும் இல்லை வந்து நைன்டி ஃபோ சிக்ஸ் நைன்டி செவன்ல கூட இதனோட வலிமை தான் வந்து நம்ம வந்து சினிமா துறைக்கே காமிச்சிருக்கு அதனால அந்த வலிமை உங்கள் அனைவரோட ஒற்றுமையால் தான் வந்து நிகழ்ந்திருக்கு அதனால் நீங்க தொடர்ந்து ஒற்றுமையோடவும் சகோதரத்தோடும் இருக்க வேண்டும் மற்றபடி டப்பிங் யூனியனுக்கு என்னென்ன மாதிரியான உதவிகள் தேவைப்படுதோ என்னென்ன மாதிரியான உத்தரவுகள் தேவைப்படுதோ அதை நிச்சயமாக தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் உறுதியாக வழங்கும் கூறி இன்று இந்த கட்டிடத்தை மிகச்சிறப்பான முறையில் திறந்து வைத்த திறந்து வைக்க காரணமாக இருந்த சகோதரர் ராதாரவிக்கும் அதனுடைய உறுப்பினர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் சம்மேளனத்தின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம ஓ சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க